K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிள்ளையில் வரக்கூடிய லம்பாடி காளைக்கன்று முதலாவதாக பார்க்குறோமுங்க. பல் போடாத பூச்சி காளைக்கன்று, செவலை கன்று, வண்டி பழக்கம் தருணத்தில் இருக்கக்கூடிய கன்று பார்க்கலாமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா குரங்காட்டில் நிற்கிற ரெண்டு கன்றும் பதிவிட்டுருக்குறோமுங்க. பிடிச்சி நேரில் வந்து பார்க்குறவங்க பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம மூணாம் ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான நல்ல பிள்ளை நிறத்தில் வரக்கூடிய நல்ல கைகால் ஊக்கத்துலேங்க, நல்ல வால் சன்னத்தில், நல்ல ஸ்ட்ரக்சரில் எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி உடல் உடம்பு குவாலிட்டி இல்லைங்க. தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் தாடை அருந்தாடையில் நல்ல ஸ்ட்ரக்சர் புண்ண முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் ஒரே மாதிரி ஷேப்பில் இருக்கக்கூடிய நல்ல ரட்டநாடி குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய லம்பாடி காளை கன்றுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா மயிலையும் இல்லைங்க, பால் மயிலையும் கிடையாது. இது வந்து ஒரு பிள்ளை நிற லம்பாடி காளை கன்றுங்க. பிள்ளை அப்படிங்கிறது லேசாக அந்த செம்மண் கலரில் பார்த்திங்கன்னா முதுகுலேயே தெரியுங்க. முதுகில் அந்த நெத்தியில் பின்னாடி இந்த வால் பகுதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை நிறத்தில் வரக்கூடிய ஒரு ஏழு மாதமான சுழி சுத்தமான நல்ல வால் சன்னமுங்க. அப்பேற்பட்ட உடம்பு நோட்டம் குவாலிட்டியில் உடம்பு குவாலிட்டியில் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுன்னு சொல்லாமுங்க. குதிரை குட்டி மாதிரி இருக்குங்க. நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண் இன்னுமே ரொம்ப பிடிக்குங்க. நல்லா உங்களுக்கு சுறுசுறுப்பாகவும் இருக்குதுங்க. வால் சன்னம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வால் சன்னம், சாட்டை வராட்டு இருக்கும், கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. மற்றபடி கழிப்புச் சுழிகள் குறைப்பழுதுகள் இல்லாமல் நல்லா பிள்ளை நிறத்தில் வரக்கூடிய லம்பாடி காளை கன்றுங்க. வயது ஏழு மாதம் ஆகுதுங்க. நல்லா கண்ணாமூடி பிறப்பு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த லம்பாடி கண்ணுகளுக்கே வந்து கண்ணாமூடி தோற்றம் அதிகம், கொஞ்சம் பெருசாக குண்டு பல்பு மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மீன் கன்று லம்பாடி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்ல கிறுக்கு புத்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்லா உருண்டையாக தெளிவாக உருட்டி வச்ச மாதிரி கண்ணாமூடி இருக்கக்கூடிய கன்றுகள் சொன்ன வேச்சையும் கேட்கும், வேலைக்கும் வண்டிக்கும் ரேக்லாவுக்கும் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்னு சொல்லி நண்பர்கள் அதிக அளவில் ஒரு ஒரு கண்ணோட்டமான பார்வையில் வாங்கி ஓட்டக்கூடிய கன்றுங்க. முகத்தில் நல்லா டாப்பான முகமாக இருக்குங்க, நல்ல சுழி சுத்தமாக இருக்கும், கைகள் ஊக்கம் இருக்குதுங்க. குறைப்பழுதல் கழிப்பு சுழிகள் கிடையாது. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். தீவனம் அடர் தீவனம் பருத்தி கொட்டைன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்று சாப்பிட்றத நம்ம இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைங்க. அந்தளவுக்கு நல்லா வாய்க்கடிசில் பயங்கரமான வாய்க்கடிசாக இருக்கும். பின்மாடு ஏற்றமுங்க, ரெட்டை நாடி உடம்பு, பின் வால் சன்னத்தில் நல்லா அகலமான பின் பொறப்பில் நல்லா பின்மாடு ஏற்றத்துலேங்க எல்லாமே தெளிவாக இருக்கும். சுழி சுத்தமான கன்றுங்க. பிள்ளை நிறத்தில் வரக்கூடிய ஏழு மாதமான லம்பாடி காளை கன்று. இதோட விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடு கேட்டு வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் நீங்கள் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட உடம்பு பொறுத்தவரைக்கும் நீங்கள் பார்க்க வரைக்கும் பார்த்துட்டே இருக்கலாம்னு இருக்கும். அந்தளவுக்கு நல்ல ஒரு நைஸ் குவாலிட்டி. நைஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா பேப்பர் ஆட்டம், லேசாக ஊசியில் குத்தினாலும் ரத்தம் வந்துடும். அந்தளவுக்கு நல்ல நைஸுங்க. குழாம்பு சுத்தம், வாழர்க்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பதிவில் நம்ம ஏதாவது சொல்ல தவறி இருந்தாலும் கூட உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்டு போடுறதுக்கு முன்னாடியே வாட்ஸ்அப்பில் எல்லோரும் நிறைய நண்பர்கள் அனுப்ப சொல்கிறீங்க. அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாத்துக்கும் நம்ம ஞாபகம் வச்சு அனுப்ப முடியாதுங்க. நம்ம போஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் வீடியோவை பார்த்துட்டு இந்த கன்று எங்களுக்கு பிடிச்சிருக்குது வீடியோ அனுப்புங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அனுப்பி தரோமுங்க. போஸ்ட்டு போடுறதுக்கு முன்னாடி நம்ம யார் யார் கேட்குறீங்க அப்படிங்கிறது ஞாபகம் வச்சு அனுப்ப முடியாத காரணத்தினால போஸ்ட் நம்ம போடுறோம். அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இந்த கன்று இந்த மாடு எங்களுக்கு வேணும், வீடியோ ஃபோட்டோஸ் அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அனுப்பி கொடுக்குறோமுங்க. நீங்கள் மற்றபடி விவரங்கள் தெளிவாக கேட்டுட்டு பார்க்குறவங்க பார்த்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம். காங்கயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேற்று தேதி வரைக்கும் விற்பனைக்கு பதிவு போட்டிருந்த எல்லா கன்றுகளும் விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி ரெண்டு மூணு விற்பனை பதிவு நீங்கள் பார்த்துடலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது இன்னும் பல் போடாத ஒரு இருபது மாதங்களான நேர்கும்ப அமைப்பில் இருக்கக்கூடிய கைகள் ஊக்கத்துலைங்க, நல்ல திமிழ் அமைப்புலைங்க, புறமாடு ஏத்தம், செவலை கலரில் நல்ல தெளிவான கன்று, வண்டி பழக்கத்துக்கு வேணும், இல்லை வேறு ஏதாவது பயன்பாட்டுக்கு வேணுனாலும் தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாடு இந்த காளை வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கூப்பிட்டு கேளுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தேர் நெருங்கிட்டு வந்துட்டு இருக்கிறனால நம்ம நிறையா அங்கங்கே மாடுகள் வாங்கி அங்கங்கே அப்படியே விட்டுறோமுங்க. ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் கழிச்சு அப்படியே தேருக்கு ஏற்றிக்கிற மாதிரி இந்த கன்று வந்து நம்ம வா வாங்கின இடத்துலேயே வீடியோ எடுத்த வீடியோ கன்று பிடிச்சிருந்துன்னா நம்ம அப்படியே ஏற்றி அனுப்பிச்சிடலாமுங்க. இல்லை நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நம்ம இடத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்துடும். இந்த விற்பனை விவரங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு இருபது மாதமான பல் போடாத செவலை காளை கன்றுங்க. நல்ல பெருமாடாக வந்து சேருங்க. நல்லா ரெட்டநாடி உடம்புல நல்ல ஒரு ஹைட் வெயிட்டான காளையாக வந்து சேரும். நேர்கொம்பு சுழி சுத்தமுங்க, குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் கைகால் ஊக்கத்தோட நல்ல வாழ இருக்கத்தில் காயடித்து காது ஓட்டக்கூடிய கண்டிஷனில் இருக்கக்கூடிய தெளிவான செவலை காளை கன்று. நல்ல திமிழேத்தம் நல்ல திமிழேத்தமுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கழிப்புகள் எதுவும் இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. நம்ம இடத்துக்கு இன்னும் வரல, வாங்கின இடத்துல எடுக்கப்பட்ட வீடியோங்க இது. வேணுனாலும் நீங்கள் ஏற்றி அனுப்ப சொன்னீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு ஏற்றி அனுப்பிச்சிடலாமுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு மற்ற விவரங்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டு நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். எந்த மாடு கன்றுகள் வாங்கினாலும் சரி, நம்ம வந்து பூச்சி மாத்திரைங்கிறத கண்டிப்பாக நம்ம முதல்ல கொடுத்துட்றோம். நம்ம கொடுத்துறது மட்டும் இல்லாமல் நீங்களும் வாங்கிட்டு போய் ஒரு மூணு மாதம் கழிச்சு அதெல்லாம் பராமரித்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த நீங்கள் வாங்கிட்டு போகிற காளையாக இருந்தாலும் சரி, கிடாரி கன்று இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, ஒரு தரமாக வந்து நல்ல முறையாக வளர்ந்து நல்ல ஸ்கின் குவாலிட்டி இந்த உடல் குவாலிட்டியோடு வளர்ந்து வருங்க. ஏனோ தானோன்னு எரிஞ்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு வைக்கப்பல்ல போட்டு கல் நீர் தண்ணி ஊற்றி கஞ்சி அதை இது பண்ணிவிட்டு அசால்ட்டாக விட்டுட்டிங்கன்னா நீங்கள் வாங்குகிற விலையில் நீங்கள் திருப்பி விற்றீங்கன்னா பாதி விலையும் கூட போகாது. அதனால் விவசாய பயன்பாட்டுக்கு வாங்கினாலும் சரி, வேறு ஏதாவது நாட்டு மாடு வேணும், காளைக்கன்று கிடாரி கன்று இந்த மாதிரி வீட்டு வளர்ப்புக்கு தேவை இருந்தால் மட்டும் வாங்குங்க. தேவையில்லாத நண்பர்கள் நீங்கள் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு அன்போடு நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது வந்து உங்களுக்கு மாடு கன்று வச்சு ஏற்கனவே பராமரிக்க தெரிஞ்சவங்க வாங்கினா தான் வந்து ஒரு பிரயோஜனமாக இருக்குங்க. தெரியாமல் வந்து நம்ம போர்ட்டிகோவில் கட்டி வைக்கிறதுக்கு வீட்டுக்கு பின்னாடி புடக்காலி இடமே இல்லாமல் டவுனில் வந்து வச்சுக்கிட்டு நம்ம ஒரு மாடு வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து தீவனத்தை வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டு அது பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு மாடும் வளர்த்த முடியாது, விசேஷம் போக்குவரத்துக்கு எங்கேயும் போக முடியாமல் ஒரு ஆள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கணும். மாடு வளர்த்தக்கூடிய சூழ்நிலை இருக்கணுங்க. வீட்டில் ரெண்டு மூணு பேராவது இருக்கணும். ஒரு ஆள் இல்லைனாலும் ஒரு ஆள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு தேவையான தண்ணி தீவனம் நேரத்துக்கு போட வேண்டிய சூழ்நிலை இருக்கணும். இதெல்லாம் இந்த மாதிரி பயன்பாடு ஏதாவது உங்களுக்கு மாடு வேணும் அப்படிங்கிறத இருந்ததுன்னா அந்த மாட்டுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக இருக்கணும்.
ரெண்டாவது வந்து ஏதோ ஒரு பயன்பாடு இருந்தால் வளர்த்துங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். இல்லை வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. மருத்துவ ரீதியான சந்தேகம் இருந்தாலும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க, நம்ம தெளிவுபடுத்துகிறோம். வேறு ஏதாவது மாடுகள் கன்றுகள் பார்க்குறீங்க, வாட்ஸ்அப்பில் பார்க்குறீங்க, யூடியூப்பில் பார்க்குறீங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கனாலும் அதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தனாலும் கூட டவுட்டு ஏதாவது இருந்தாலும் அதை தொடர்பு கொண்டு கேளுங்க. நம்ம உங்களுக்கு நம்ம தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம என்னங்கிறது நம்ம தெளிவாக நம்ம கேட்டு சொல்கிறோமுங்க. ஜாயிண்ட் வாடகையும் அப்படி தான், எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோமுங்க. வீடியோவில் இப்போ பார்த்துருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கன்று வாங்கியிருக்கிறோமுங்க. இதெல்லாம் வந்து குரங்காட்டில் மேய்ச்சிட்ருக்காங்க. நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து நம்ம தேருக்கு போகிறதுக்கு நம்ம ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம ஏற்றிட்டோம் அப்படின்னா கண்ணபுரம் தேர் திருவிழா வந்து ஏப்ரல் எட்டாம் தேதி ஆரம்பிக்குது. அந்த தேர் திருவிழாவுக்கு அப்படியே நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி கன்றுகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு போட்டிருக்கிறோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை கலரில் பாலமுறையோடு இருக்கக்கூடிய கன்றுங்க. சுறுசுறுப்பு நல்லாயிருக்கும். இது கூடயே வந்து வந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெட்டு நீளத்தில் தொப்புள் கொடி தாடை எல்லாம் தாடைக்குடி இறக்கம் இல்லாமல் நல்லா தெளிவான கன்று, நெட்டு நீளத்தில் நல்லா குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. ரெண்டுமே ஒரே இடத்துல வாங்கியிருக்குது, ஒரே இடத்துல வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. கண்ணபுரம் தேருக்கு இந்த கன்றுகள்லாம் வருங்க. இல்லை நம்ம இப்போவே வேணும் நீங்கள் வந்து பார்க்குறீங்கனாலும் தாராளமாக குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாமுங்க. கண்ணை போய் பிடிச்சி பார்த்து நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் ரேக்லா ரேஸுக்கு மேய்க்க பொள்ளாச்சி, உடுமலை, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் வேணுனாலும் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். எப்போவுமே ஒரு இருபதுலேருந்து முப்பது கால்நடை நம்ம இடத்துல இருந்துகிட்டே இருக்குங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது ஏப்ரல் எட்டாம் தேதி வருது. நேரில் வந்து பார்த்து வாங்க விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து வாங்குங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.